Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது 9 கலப்பை, ஸ்ப்ரிங் டைப்பு, புஷ் டைப்பு, 9 கலப்பை. புதுசாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கலப்பை இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த கலப்பையோட ரேட்டு வந்து 37,500 ரூபாய் சொல்கிறாங்க. எல்லாமே நல்லா தெளிவாகவே பார்த்துக்கோங்க. ஸ்ப்ரிங்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. கலப்பை இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். 9 கலப்பை புதுசு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்ட 9 கலப்பையும் 5 கலப்பையும் புதுசாகவே இருக்குது. புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி புதுசாக வாங்குறவங்க பழைய பொருள் வாங்குறதுக்கு பதிலாக புதுசு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இது 37,500 ரூபா. புது கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பை, புஷ் டைப்பு, 9 கலப்பை. கலப்பை இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். கலப்பை வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 5 கலப்பையும் காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு செட்டாக வேணா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த 9 கலப்பையோட கீழே கமுத்தும் அதை காட்டுறோம் பாருங்கள். 9 கலப்பை 2 இருக்குது. 37,500 ரூபா தான் ஒன்று. நேரில் வந்து பாருங்கள். ஏன்னா கீழ் சைடு தெரியலன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த கலப்பையை உங்களுக்காக திருப்பி போட்டு காட்டுறோம் பாருங்கள். 2 கலப்பை இருக்குது, புஷ் டைப்பு, 9 கலப்பை. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலில் போடுற அனைத்து விதமான வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிகிட்டே வரலாம். இதோட ரேட்டு 37,500. 5 கலப்பையும் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். சாஃப்ட் கலப்பை இது வந்து சாஃப்ட்டு கலப்பை, 5 கலப்பை புதுசு. பாக்ஸ் கலப்பை கிடையாது, சாஃப்ட் கலப்பை. 5 கலப்பையும் புதுசாகவே இருக்குது, 9 கலப்பையும் புதுசாகவே இருக்குது. இந்த 5 கலப்பையோட ரேட்டு வந்து 37,500 ரூபா புதுசு. புது கலப்பை வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். கலப்பை இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். கலப்பை வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். பாக்ஸ் கலப்பை, பாக்ஸ் கலப்பை கிடையாது, சாஃப்ட் கலப்பை. எல்லாமே க்ளோஸ் அப்லேயே காட்டுறோம் பாருங்க. 2 கலப்பையும் சேர்த்து நீங்கள் செட்டாக கூட எடுத்துக்கலாம். 75,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து கூட எடுத்துக்கலாம். சிங்கிள் சிங்கிளாக வேணும் அப்படின்னா 37,500 ரூபாய் தான் வரும். நீங்கள் 5 கலப்பை வேணும்னாலும் சரி, 9 கலப்பை வேணும் அப்படின்னாலும் புதுசாகவே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கலப்பை இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம ரெகுலராக டிராக்டர் சம்மந்தப்பட்டது டிப்பரு, வாட்டர் டேங்கர், ரொட்டேட்டர், கலப்பை எல்லாமே வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எல்லா வீடியோவும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பொருள் வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வந்து வாங்கிக்கலாம். சிங்கிள் சிங்கிளாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்று 37,500 ரூபா. செட்டாக வேணும் அப்படின்னாலும் 75,000க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். 9 கலப்பை 5 கலப்பை புதுசு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.